இன்னைக்கு நம்ம சேனல் Kayal Samayal பகுதியில் நம்ம பார்க்கக்கூடியது ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேச போகிறேன். கைத்தொழிலோட முக்கியத்துவம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னா, நம்ம குடும்பத்தை உயர்த்தணும் அப்படின்னா ஒரு கைத்தொழில் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. இப்போ உள்ள கால சூழ்நிலையில் கட்டாயமாக ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு கைத்தொழில் கற்றுக்கிறது ரொம்பவே அவசியம். முன்ன மாதிரி எல்லாம் வெளியில் போய் கற்றுக்கணுன்ற அவசியமே இல்லை. இப்போ வீட்டில் இருந்த இடத்துலையே கற்றுக்கலாம். இந்த மாதிரி ஆன்லைனில் பிஸ்னஸ் வந்து நிறையவே நடக்குது, நிறையவே கற்றுக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சோப் தயாரிக்கிறது எப்படி அப்படின்றத ரொம்ப தெளிவாக அழகாக ரொம்ப வருஷமாக சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. ஆரண்யா ஸ்டோரோட நிறுவனர் Vinitha Nandakumar. இவங்க வந்து 2018 தொழிலை தொடங்கி 2020 வந்து மற்றவங்களுக்கும் கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. யூகேல உள்ள ஒரு நிறுவனத்தில் அவங்க வந்து skin care formulation diploma கோர்ஸும் முடிச்சிருக்காங்க. இவங்க cold processed soap making workshop வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதம் ஆகஸ்ட் 18 வர்ற ஞாயிற்றுக்கிழமை சாயந்தரம் 4 மணிக்கு இந்த கிளாஸ் நடக்குது. இது மட்டும் இல்லைங்க, இவங்க கிட்ட advanced master class, skin care, hair care இந்த மாதிரியான கிளாஸஸும் ஆன்லைன்லேயும் ஆஃப்லைன்லேயும் நடத்திட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கான டீட்டெயில்ஸை நான் வந்து ஃபுல்லாகவே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்க அப்படின்றதையும் டீட்டெயிலாக உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. இவங்க கிட்ட நான் ஏன் கிளாஸ் கற்றுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா ஏன்றதை நான் சொல்கிறேன். அவங்க வந்து வெறும் ரெசிபிஸ் மட்டும் கொடுத்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்க அப்படின்றத சொல்லி முடிக்கிறது இல்லை. அவங்களோட நீங்களே கற்றுக்கிற நீங்களே சொந்தமாக உங்கள் இப்போ ஒரு ப்ராடக்ட் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா அந்த ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸில் எப்படி எப்படி ரெடி பண்ணணும் அப்படின்றதையும் சொல்லி கொடுக்குறாங்க. நீங்களே எப்படி உருவாக்கலாம் அப்படின்ற ஃபார்முலாவையும் அவங்க சொல்லி கொடுக்குறாங்க. தொழில் முனைவோராக ஆகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதுதான் சரியான நேரம். உங்கள் திறமையை வளர்த்துக்க இது ஒரு அருமையான வாய்ப்பு. ஸோ இந்த வாய்ப்பை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. கைத்தொழில் கற்றுக்கிறதுனால நம்ம திறமைகளை அடுத்தடுத்து வளர்த்துக்க முடியும். நம்மளோட பண நெருக்கடியும் சரி பண்ண முடியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மன நிறைவு கிடைக்கும். நம்மளே சொந்தமாக தயாரிக்கிறோம் அப்படின்ற ஒரு பெரிய மன நிம்மதி நமக்கு கிடைக்கும். இவங்களுடைய கிளாஸ் டீட்டெயில்ஸு மற்ற தகவல்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது. கான்டாக்ட் நம்பர் நம்ம இதுலேயே கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.